றியாஸ் குரானா அவர்களை வாழ்த்தியும் அவரது கவிதைகள் குறித்தும் பேசும்படி யவனிகா ஸ்ரீராம் அவர்களை அழைக்கிறோம்.
மிக சிறந்த இந்த ஒரு மாலை நேரத்தில் களம் புதிது விருதிற்காக நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். கரிகாலனுக்கும் எனக்கும் ஒரு முப்பது வருட கவிதா நட்பு தொடர்ந்து இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. இருவரும் நாங்கள் சந்தித்து பேசிய காலங்களில் எல்லாம் கவிதைகள் குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது மிக பெரும் கனவுகளில் இருந்தவர்கள் நாங்கள். அது தொண்ணூறுகளின் தொடக்கம் என்று நினைக்கிறேன். அவர் விருத்தாச்சலத்தில் இருப்பார், நான் ஊரில் திண்டுக்கல் பக்கத்தில் சின்னாளப்பட்டியில் இருப்பேன். ப அடிக்கடி சுற்றுப்பயணங்கள் சந்திப்போம், இலக்கிய சந்திப்புகள் சந்திப்போம். அப்போதெல்லாம் இந்த கவிதையை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறோம், நாம் என்ன என்ன யாருக்காக எழுதுகிறோம், யாருக்காக கத்தி சொல்லிட்டுருக்கிறோம் என்று தெரியாது. கவிதை எழுதுவோம் என்கிறது மட்டும் தெரியும். அது சிறுபத்திரிகைக்காரர்கள் எங்களை அப்பொழுதெல்லாம் என்ன சொல்வார்கள் என்றால், அப்பீல் ஆகவில்லை உங்கள் கவிதை என்று சொல்வார்கள். அப்புறம் கிளிஷேவாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அது என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று நாங்கள் கேட்போம். எழுபது எழுபத்தி ஆறுகள் எங்களுக்கு சீனியர்கள்லாம் வந்து இன்னும் நிறைய வாசிக்கணும் நீங்கள் அப்படிம்பாங்க. சரி சரிங்க, இது ஒன்றாவது தேருமா, பரவாயில்ல, கொஞ்சம் இன்னும் ஒன்றும் கண்டென்ட் வரல அப்படி இப்படி ஏதோ சொல்லுவாங்க. அப்போல்லாம் எங்களுக்கு நாங்கள் வாசிக்கிறப்ப கவிதைகள் வந்து ரொம்ப ஒரு பெரிய உன்னதமான ஒரு மனிதர்களால தான் எழுத முடியும். அவங்கெல்லாம் தேவதை, இதெல்லாம் நாக்கில் வந்து காளி எழுதுறதை விட அது வேற ஒரு பெரிய விஷயம் போல இருக்கு கவிதைனா அப்படின்ட்டு அரண்டு மிரண்டு போய் படிச்சுட்டு இருந்தோம். எழுபத்தஞ்சு எழுபதுல எழுதுன கவிஞர்கள்லாம் பார்த்தா பிச்சமூர்த்தியிலேருந்து நாங்கள் பின்னாடி வந்தெல்லாம் விழுந்து விழுந்து படித்தோம். நாங்கள் எங்கே இருக்கே தெரியும், இன்விசிபிள் மேன்ஸ் தான் நாங்கள்லாம். இன்விசிபிள், அவங்க பிரசன்னமாக இருப்பாங்க, நாங்கள் தான் இன்விசிபிள். அங்கங்கே போய் ஒட்டிக்கிட்டு கிடப்போம். இவர் யார், சுந்தரராமசாமியா, இவர் யார், தேவதேவனா, தேவதச்சனா, அவர் இவரா, கலாப்பிரியா, அது இதுன்னு ஒரு பெரிய மயக்கம். நான் வந்து அன்றுவேறு கிழமையையும் ஞானக்கத்துறை அன்றுவேறு கிழமையும் சுந்தரராமசாமி நடுநிசி நாயகளையும் ஒரு லைப்ரரியில் எடுத்து படிச்சுட்டு இந்த ஜந்துக்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு அப்போ தான் யோசிச்சு, இவங்கெல்லாம் யார், நம்ம வந்து வானம்படிகள் மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் வந்து நீ அகப்படாமல் போனதால் என்னவோ நான் அகப்படலாக எழுதி கொண்டிருக்கிறேன், உன்னை விட்டே புறப்பட முடியவில்லை, புறப்படலுக்கு புத்தி எங்கேயோ போய் காதல் கவிதை எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவிகள் தான் நாங்கள்லாம் வந்து. அப்படி பார்க்குறப்ப இது யார் இவங்கெல்லாம் வந்து ஞானக்கூத்தன் யார், கலாப்பிரியா யோசிச்சோம். ஆனால் அந்த சமகாலகட்டத்தில் கரிகாலன் ஒரு முக்கியமான விஷயத்தை செய்தார், செய்து கொண்டிருந்தார், செய்தார். ஏனென்றால் அது நிறைப்புரியுடைய தோற்றுவாயான காலம், கோட்பாடுகள் அதிகமாக வந்து விழுந்து கொண்டிருந்தன. நாங்கள் கவிதை எழுதுகிற போது ஒரு நேட்டிவிட்டியை, கிராமப்புறத்தினுடைய வாழ்க்கை எழுதுவதா இல்லை நகர்மயமாகிக் கொண்டிருக்கிற சூழல் வேறு. அது தொண்ணூறுகளில் உலகமயமாக்கல் ஏற்பட்ட போது, தாராளமயமாக்கல் ஏற்பட்ட போது ஏறக்குறைய நகரத்துக்கும் கிராமத்துக்கிடையே ஒரு பெரிய அலைப்பாய்ச்சி நடந்து கொண்டிருந்தது.
சாதி எல்லாமே இருந்தது. கடுமையான சாதி என்னுடைய விஷயங்களை நாங்கள் வந்து உதறி தள்ள வேண்டும் என்று மிக துடிப்பாக இயங்கிய ஒரு காலம் என்று சொல்லலாம். அந்த இன்றைக்கு எழுதக்கூடிய கவிஞர்களுக்கு இந்த கடப்பாடும் இந்த சிக்கலும் இல்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த ஜாதியை என்ன செய்வது என்று இப்போது சாதியை கடந்து விட்டார்கள். இன்றைய இளைஞர்கள் சாதியை ஏறக்குறைய எழுத்துக்களில் கடந்திருக்கிறார்கள் என்றே நான் சொல்கிறேன். ஆனால் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதாகவும் எதிர்கொள்ள வேண்டியவராகவும் இருந்தோம் என்று நினைக்கிறேன். அந்த நேரங்களில் எங்களை எல்லாரும் சாதி ரீதியாக வரையறுத்து நீ என்ன ஜாதி என்று கேட்டுவிட்டு தான் என் கவிதையே படிப்பார்கள். ஓ, உனக்கு கவிதை வராதே, நீ வியாபாரியாச்சே, உனக்கு எப்படி கவிதை வரும்? இப்படியான ஒரு பெரிய கொடுமையான காலம். அப்புறம் பிறகு கவிதைக்காக மட்டும் இல்லை, எல்லா இலக்கியங்களும் வாசிக்கிறோம். நான் கரிகாலன் போன்றவர்கள்லாம் நிறைய வாசிப்பு அந்த நேரத்தில் இருந்து, ஏன்னா வாசிக்க வாசிக்க மொழி கூடும், மொழி கூடுன பிறகுதான் படைப்பு வரும். அப்படி இன்னைக்கு ராம் பேசினார், ரொம்ப அற்புதமாக அவருடைய கிராமப்புற வாழ்க்கையை பற்றி தொடர்ந்து எழுதியிருக்கிறாரு. ஆனால் அந்த வாழ்க்கையை வந்து அவர் மொழியை கொண்டு ஸ்ரீராம் கொண்டு வர்ற போது என்ன அவருடைய நாவல்களில் இலக்கியங்களில் கதைகள் என்ன கொண்டு வர்றான்னு பார்க்குற போது ஒரு பெரிய நில வரைபடமும் ஒரு வாழ்க்கையினுடைய பெரிய பண்பாட்டு கலாச்சார சூழலும் விரிவடைகிறது. பிறகு நினைவுகளும் நாஸ்டாலஜியும் இன்னும் பிற உன்னதங்களும் இந்த வாழ்க்கை இப்படி தான் எங்களுக்கு இருந்துங்கிற ஒப்புதலும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலவு அதுதான் எங்களுக்கு அப்போ படைப்பு ரீதியான ஒரு மனோபாவமாகவும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அடையாளப்படுத்துங்கிறதுக்காண்டி எழுத வந்த காலத்தில் இவங்கெல்லாம் இவ்வளோ தடையை போட்டாங்க. கரெக்டாக கோட்பாடு உள்ள அறிமுகம் வருது, போஸ்ட் மாடர்ன் வருது, அமைப்பியல் வருது, எல்லாம் வருது. அவர் திடீர்னு சொன்னால் ஆசிரியர் இறந்து போயிட்டான்ட்டாங்க. நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆசிரியனாக இருக்கிறதா இறந்து போகிறதானே தெரியல. அப்புறம் சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து சொல்லுக்கு பொருளுக்கு நேரடியாக உறவு கிடையாதுன்னாங்க. அப்புறம் எப்படிங்க எழுதுறீங்க அப்படின்னு. அப்படிதான் இங்கெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது, கேட்க முடியாது, இன்னும் கொஞ்சம் நீங்களாம் வாசிக்கணும். அங்கிட்டு பார்த்தா பாண்டிச்சேரியில் ரமேஷ் பிரியம், இங்கிட்டு பார்த்தா க கலாபிரியா, அங்கே பார்த்தா பிரம்மராஜன். ஒரு பெரிய இக்கட்டில் சிக்கி தவிச்சு எங்கள் படைப்பு நிறுவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்படியான காலகட்டத்தில் கரிகாலன் எல்லோரையும் வரவழைத்து களம்புதியதை மையமாக வைத்து விருத்தாச்சலத்தில் ஆமாக்சர் எந்த துறை எந்தெந்த பிரிவுகளில் அவர்கள் இயங்கினார்களோ, உதாரணமாக பின்னவனத்துவ அமைப்பில் இருந்த ஆமாக்ஸ், வகைரா, வளர்மதி, ராஜன் குறை, இந்த மாதிரியான ஒரு செக்டார். இந்த பக்கம் கலைக்கு மட்டுமாக இருக்கக்கூடிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாத்தையும் வரவழைச்சு ஒரு கூட்டம். இப்போ இப்படியெல்லாம் உட்கார மாட்டோம், நாங்கள் வட்டமாக தான் உட்காருவோம். உட்காந்து பேசி விவாதங்கள் நடக்கும். அந்த மாதிரி நேரங்களில் எனக்கு தெரியும், அப்பயே ஒரு இளம் பருவத்திலேயே ஒரு தொண்ணூறுகளில் தான், தொண்ணூறுலேருந்து இரண்டாயிரத்துக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூத்தஞ்சு வரைக்கும், தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு இருபது முப்பது கூட்டங்களுக்கு முன்னாடி நடத்தினார். நடத்தி ஓஞ்சும் போயிட்டார். ஏன்னா யாரும் எந்த பதிலும் சொல்ல முடியல. கடுமையான போராட்டம் வராங்க. பெரியார் ஒருத்தர் ஆதரிச்சா பெரியாரெல்லாம் ஒரு ஆளாக கேட்குறது இப்பெல்லாம் இப்போ கேட்குறவங்களாம் அப்பயே நடந்துச்சு. கரிகாலங்க அப்படியே தப்பு பெரியார் சொன்னால் தப்பி வருவார் முன்னாடி வந்து, யார் யார் பெரியார் சொன்னான்னு வருவார். பெரிய பிரச்சனைலாம் வரும் அந்த நேரத்தில். நாங்கள் எதை நம்புறது எதை எழுதுறதுன்னு தெரிஞ்ச ஒரு கா மோசமான காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு இடையில என்ன, எதை எழுதணும் எதை எழுதக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக கற்றுக்கிட்டோம். அப்போ சமத்துவம், சமூக நீதி அப்படிங்கிற பொருளில் அந்த பார்சியாலிட்டிங்கிற ஒரு விஷயம், சொந்த சாதி என்பது அது முழுக்கவே நம்ம ஆக்கிரமிச்சிருச்சு.
இருக்குங்கிறதும், சுயா சாதிக்கு துரோகம் இழைக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு நாங்கள் பரவாயில்ல வந்து சேர்ந்தோம். அந்த நேரத்தில் இலக்கியங்களுக்கு மேலே இலக்கியவாதி என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, இந்த கோட்பாட்டாக்கம் செய்வதன் மூலியமாக கலையினுடைய தன்மை போயிடலாம்னு சொன்னாங்க. போனால் போட்டுன்னா அப்படி ஒரு அழகியல் கவிதை இருந்து அது ஒரு சாதியத்தான் அல்லது ஒரு மதத்தை தான் அல்லது ஒரு ஆன்மீகத்தை தான் பிரதிபலிக்கும்னா அது அதை வாசிக்கிறவங்க வெகுஜன மக்களாக இருக்கட்டும். இந்த கலகக்காரர்கள்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் நாங்கள் எழுதுறது வந்துன்னா வேர்ல்டு யூனிக்கான ஒரு சமூக சிந்தனை. மனிதனுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. மனிதர்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்குது. மலை இருந்தால் மடு இருக்கும், கடல் இருந்தால் ஆறு இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயம். மனிதன்கிற ஜீவராசி முழுக்க உலகம் முழுக்க ஒரே ஆள் தான். அவனுடைய வாழ்க்கைக்குள்ள சிந்தனைகள், தத்துவங்கள், கோட்பாடுகள் ஏது அவனுக்கு ஏது நன்மை செய்ய முடிஞ்சா அது கலை இலக்கியமாக மாறட்டும் என்று அரசியலை முன்வைத்து தான் நாங்கள்லாம் அந்த அரசியல் மட்டுமல்ல, இதுக்காக உழைத்த பாடுபட்ட அத்தனை சிந்தனையாளர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் களம் புதிது வழியாக அவர் அன்று மேற்கொண்டார். அதெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கும் ஒரு வரி எழுதுகிற போது அந்த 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 அரசியலை தாண்டி விட்டோமா, இல்லை ஏதேனும் ஒரு பெண்ணை பற்றி ஒரு சிறிய வக்கிரமான வந்தது வந்து விடுகிறதா, அல்லது வேறு ஏதாவது ஒன்று ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட மனிதனுக்கு எதிராக எழுதி கொண்டிருக்கிறோமா, இல்லை ஒரு மனிதனை வந்து நாம் என்ன விதமாக பார்க்கக்கூடிய ஆண் அந்த ஆசிரியத்தன்மை ஏதேனும் அவன் மீது அவன் மீது என்ன சொல்ற டாமினேஷன் பண்ணுறோமா, இல்லை அவனை நம்ம கீழ்ப்படிய வைக்கிறோமா, இல்லை செடக்ஷன் பண்ணுறோமா வாசகனை, இப்படிங்கிற எச்சரிக்கையோட தணிக்கை முறையில் தான் வெளியிடுறோம். இதில் எதுவுமே வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும். அப்புறம் ஒரு இந்த செலிப்ரேஷன், கொண்டாட்டம், மனிதர்களாக இருக்கக்கூடியவனுக்கு எல்லா நாலேஜும், எல்லா மனிதருக்கும் எல்லா தனித்திறனும், எல்லோருக்கும் ஒரு அருமையான ஒரு படைப்பு திறன் இருக்குன்னு நம்புகிற ஆட்களாக இருக்கிறோம். ஃபூக்கோ சொன்ன மாதிரி ஆன்மீக மனிதனாக இருப்பதை விட கலை சார்ந்த மனிதனாக இருப்பது தான் இன்றைக்கி தேவைங்கிறார். ஆன்மீக பண்பு இருக்கிறது ஒரு சார், அது பாசி அது பார்சியாலிட்டியில் போயிடும். ஆனால் கலை உள்ள வந்து அடுத்தவனை கன்சிடர் பண்ணுறதுனால ஆர்ட் is the மஸ்ட்ன்றார். கலை ஒரு மனிதன் பண்பு நிலையை உயர்த்தி காட்டுகிறதுன்னு சொல்கிறாரு. அதோட நம்ம நிப்படிக்கலாம். இப்போ எனக்கு ரியாஸ் குரானாவுக்கு வந்து நான் வந்து சேர்றப்ப ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரியாஸ் குரானாவை வந்து இலங்கையில் ஒரு சமரசமற்ற, குறிப்பாக எந்த இதையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனாக தான் நான் அவருடைய எழுத்துக்கள் வழியாக மட்டும் இல்லை, அவருடைய கவிதைகள் வழியாக மட்டும் அதிகமாக தமிழில் இலங்கையில் இருக்கக்கூடிய ரியாஸ் குரானா வந்து கவிதைகள் இல்லை, கவிதையை பற்றி எழுதிய அதிகமாக எழுதியிருக்கக்கூடிய ஒரு கவிஞராக நான் பார்க்குறேன். கவிதை குறித்து, அது கவிதை என்றால் என்ன அப்படின்னு நம்ம இப்போ நம்ம எல்லாருக்கும் சொல்லிடுறோம். கவிதைன்னு ஒரு மின்னல் கேட்டு மாதிரி இருக்கணும், அது மாதிரி இருக்கணும், இது மாதிரி இருக்கணும்னு. அதெல்லாம் பழைய மோஸ்தர். உங்களுக்கு நல்லா தெரியும். ஆதிக்கங்களுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா முதல்ல புலவரை கூப்பிட்டு தான் பாட சொல்லுவானுங்க. ஏதாவது ரெண்டு பாடி வச்சு தொல்லை, அப்போ தான் கேட்பானுங்க, எங்களை புகழ்ந்து பேசு அப்படிம்பானுங்க. இவனுக்கு ராஜா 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 குலசிங்கன்னு அவன் ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு பாலார் மும்மாரி பொழியட்டு நான் அவன் வழக்கம் போல மங்களம் பாடுவான். அதுதான் அது கடைசி வரைக்கும் மன்னருடைய வரலாறு இருந்துச்சு. அவன் தான் எழுதி வச்சான் எல்லாத்தையும். ஆனால் அதிகாரத்திற்கு வெளியே ஒரு கவிதை என்னவாக இருந்ததுன்றப்ப கரிகாலன் சொன்ன மாதிரி பாணர் மரபில் தான் உருவானது. பாணர்கள் மத்தியில் போய் உட்காந்து மன்னர்களுக்கு முன்னாடியே உட்காந்து நீ என்ன எழுதிட்டு இருக்க, உன் நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, உன் வேல்லாம் மலிங்கி போச்சு, நீ என்ன பண்ணுறேன்னு ஒரு பாணர் அவன் மோசிக்கிறனாருக்கு படுக்கைய படுத்துட்டான், தூங்கிட்டான், விசிறி வீசிட்டு இருக்கிறான் மண்ணை அப்படின்னு ஒரு கதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது இது மாதிரிலாம் என்னென்னா, புலவர்கள் பாடுகிற போது சலனங்கள், இந்த நாட்டுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை முன்கூட்டி உணரக்கூடிய கவிஞர்கள் இருக்கிறாங்கிறது அந்த காலத்தில் நம்பப்பட்ட ஒரு கதையாக இருந்தது, நடந்திருக்கு. அந்த மாதிரி வர்றபோது அதிகாரத்துக்கு எதிராக மையங்கள் இல்லாத எழுத்துக்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னு வர்றபோது குரானா எப்பவுமே எனக்கு ஞாபகத்துக்கு வர அந்த ஒரு விஷயம் என்னன்னா, நவீனம் தாண்டிய கவிதை என்னவாக இருக்கும். நவீனங்கிறது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த நவீனங்கிறது நம்முடைய இன்றைய நவீன மின்சார வாழ்க்கை, இன்றைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அரசு, ஜனநாயகம், இதில் வாழக்கூடிய நம்முடைய குடிமையியல், இதில் வாழக்கூடிய வரி கட்டுற விதம், இதிலிருந்து நம்ம நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக்காக இரநூறு முன் இரநூறு ரெண்டு நூற்றாண்டு இந்த நவீன வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கோம். இந்த நவீன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் என்னவா இருக்குன்னா, ஒரு ஸ்டேட்டுக்குள்ள எழுதுறதா நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதாக இருக்குது. ஒரு தலித் அரசியலாக இருக்கட்டும், எந்த ஒரு பெண்ணிய அரசியலாக இருந்தாலும் தன்னுடைய இருப்பையும் அடையாளத்தையும் அவங்க வந்து ஒரு கிளைம் பண்ணக்கூடிய, அது எனக்கு உரிமைகள் இருக்குது, எனக்கான சுதந்திரம் இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயமாக தான் நவீனம் வந்து கட்டமைச்சிருக்கு. ஆனால் அந்த நவீனத்தை தாண்டிய கவிதைனா என்ன? ரியாஸ்க்கு நாட்டை கேட்டு பார்ப்போம். நவீனம் தாண்டிய கவிதைனா என்னப்பா? நவீன வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். மின்சாரம் வந்துருச்சு, டெஸ்ட் பண்ணிருக்கோம். முதல்ல இருந்து வாழ்க்கையை விட நம்ம அப்பா அம்மாலாம் சட்டை போடாமல் இருந்த காலத்துலேருந்து இப்போ நல்லா தானே இருக்கோம். இதுக்கு கவிதையை மட்டும் நவீனத்தை தாண்ட சொல்கிறீங்க அப்படின்றப்ப அவர் சொல்றாரு, இந்த நவீனம் என்பது மிக சிறுபான்மையரை, மிக தனிமனிதர்களை மிக அவமானத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறதுன்னு சொல்றார். நவீன வாழ்க்கையில் ஒரு கண் கண்மூடித்தன்மை இருக்குது அப்படின்றார். இந்த நவீன வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். எழுபது வருஷம் அந்த சுதந்திரத்துக்கு பிறகு போராடி இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நவீன வாழ்க்கை தொடங்கி, பிரிட்டிஷ் வந்தப்போ நவீன வாழ்க்கை தொடங்கி, தொழில் புரட்சி வந்த பிறகு நவீன வாழ்க்கை வந்துடுது. இந்த எழுபது வருஷத்துல நம்ம என்ன இழந்திருக்கோம் அப்படின்னா, அதர்ஸ் பற்றியான கான்சியஸ் இழந்துட்டோம். நம்ம எல்லாரும் போட்டி போட்டு நம்ம வாழ்க்கையை இருப்பிடத்தை நம்முடைய இருத்தலை எப்படி சரி பண்ணிக்கிறதுக்காண்டி போராடமே ஒழிய, நம்ம சகமாக ஒரு கூட்டா யார் யார் அதை இதில் வெளித்தள்ளப்பட்டாங்களோ அவங்கள பற்றியான அக்கறை இல்லாமல் இருந்திருக்கிறோம். ஸோ அதுக்கான இலக்கியங்கள் என்ன ஆகுதுன்னா, வெறும் அழகியாகவும் உணர்ச்சிபூர்வமாகவும் தன்னுடைய அடையாளத்தை மட்டும் கூறுகிற, ஆனால் வித்தியாசமற்ற எழுத்தா ஒரு டெம்ப்ளேட்டாக மாறிடுச்சுன்னு சொல்கிறார். இந்த நவீன வாழ்க்கை ஒரு கவிதை ஒரு கட்டமைப்புகளை கொண்டு வச்சுன்னு அவர் சொல்கிறார். அப்போ இந்த நம்ம சுருக்கமாக முடிச்சிடுறேன். இந்த நிலையில் அவர் வர்றபோது அவருடைய கவிதையை நாங்கள் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விமர்சனபூர்வமாக பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி ஒரு வெளியே நின்று ஒரு ஆள் பேசுகிறாரு, கொரோனாவுக்கு மட்டும் ஏன் இந்த இந்த இலங்கையில் அந்த பிரச்சனை வருது? மற்ற எல்லாரும் போர் பற்றி யுத்தம் பற்றி இலங்கையில் எவ்வளவோ கவிதைகள் வந்திருக்கு. மிகச்சிறந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு கவிதைகள் வந்திருக்கு. அது ரத்தமும் சதையுமான அந்த காணிகளை விட்டு போனதும் பல துன்பங்களையும் அந்த இலங்கை கவிதைகள் எழுதியிருக்காங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதுக்கு என்ன எழுதுனே தெரியாமல் நான்லாம் விமர்சனம் எழுத முடியாமலாம் தவிச்சிருக்கேன். அவ்வளோ துன்பகரமான வாழ்க்கையை அவங்க முப்பது வருஷமாக வாழ்ந்துருக்கிறாங்க.
அதில் குரானா என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் எழுத வேண்டியது, அது அது ஒரு ஆவணமாக தான் பதிவாகுதே ஒழிய இதுலேருந்து வெளிப்படுறது. அதாவது ஒரு அரசு நவீன வாழ்க்கைக்குள்ள ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தை கட்டுப்படுத்தி இருக்கும்போது இந்த நவீன வாழ்க்கைக்கு மேலே இந்த கவிதை அரசுக்கு என்ன சொல்லுது? ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை பற்றி சிந்தனையை பற்றியும் இந்த கட்டமைப்புக்குள்ளதான் அதை நம்மளை இறுக்கி வைக்கிறதா, இல்லை அதுக்கு வெளியே நவீனம் தாண்டிய கவிதைக்கு ஒரு சலனம் இருக்கா? ஒரு இவன் சொல்கிற இஸ்ரா ஒன்று சொல்கிற மாதிரி ஒரு சமூகம் ஒரு நாடு எங்கே போகிறது என்பதை பத்து வருடங்கள் இருபது வருடங்கள் முன்பாகவே கவிஞன் தீர்மானித்து விடுகிறான். அவன் அந்த சலனங்களை எழுதி வைத்து விடுகிறான்றான். அப்போ மன்னர்கள் என்ன பண்ணுறான், இலக்கியத்தை படித்தா இலக்கியத்தை படித்தா என்ன நடக்க போகுதுங்கிற முன்கூட்டி தெரியலாம். ஒரு ஹிட்லர் செத்துருவான், ஒரு ட்ரம்ப் வந்து வீணாக போயிடுவார், அப்படி ஒரு சாபம் போடுவான். கவிஞர்கள்ட்ட தான் சாபம், சாபங்கிறது கவிஞர்கிட்ட மட்டும்தான் வரும். அவன் வந்து என்ன பண்ணுவான், அவன் வாய் வழியாகவே சாபம் போடுவான். நீட்ஸே சொல்லுவான், ஒரு நாள் ஒருபோதும் வாழ முடியல, உனக்கு உன் இருப்பிடமே உனக்கு நெருக்கடியாயிருச்சு, உனக்கு யாரும் உதவும் இல்லை, நீ ஆயிரம் துன்பப்பட்டாலும் உன் கண்ணீரை கேட்கக்கூட ஆள் இல்லாமல் போயிடுச்சுன்னா மண்ணை கையில் வாரி அள்ளி எச்சில துப்பி தூர சாபம் போட்டு போ, பலிக்கின்றான். ஆக இந்த ஏதிலிகளும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கைவிடப்பட்டவர்களும் க்குமான மொழி எங்கே இருக்கிறது? நவீன வாழ்க்கைக்கான மொழி வந்து விட்டது. நவீன வாழ்க்கையை அடையாளப்படுத்துவதற்கும் அதை உறுதிப்படுத்துவதற்கான மொழியெல்லாம் முடிந்து விட்டது. அது ஒரு வாழ்க்கையாக ஒரு நூற்றாண்டு ரெண்டு மூணு நூற்றாண்டு சென்றுச்சு. இந்த ஏதிலிகளுக்கான மொழி எங்கிருந்து வருது? விளிம்பு நிலை மனிதர்களுக்கான மொழி எங்கிருந்து வருது? அதில் இருக்கக்கூடிய அதர்ஸ் பற்றியான கான்சியஸ் எங்கே வருது? ஒரு மதம் எல்லாருக்கும் நன்மை செய்யும் சொன்ன இடத்துல இருந்து மதம் ஏன் தோத்து போச்சு? ஏன் மதம் புறவினத்தாக இருக்குது எல்லாத்தையும் அப்படிங்கிற இடத்துல இந்த நவீன கவிதைக்கு வேறொரு பார்வை வேண்டும் என்பதுதான் குரானாவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி. அரசு அப்படிதான் இருக்கும், சிஸ்டம் அப்படிதான் இருக்கும். ஒரு கவிஞன் சிஸ்டத்துக்குள்ள உட்கார முடியாது. அவன் வேற ஒன்று புதுசாக உருவாக்கணும். அந்த உருவாக்கங்கள் இருக்கிறதா என்றுதான் அவர் கவிதைகளில் கேட்கிறார். அப்படி அவர் கேட்கிற கதைனால அதனால அவர் கவிதையவே கொஸ்டின் பண்றார். எதிர்கவிதை மாதிரியான ஒரு இடத்துக்கு வர்றார். கவிதைக்கு எதிர்கவிதை, நவீன கவிதைகளுக்கான அந்த அடையாளம். ஒரு காலத்தில் வெறும் சங்க இலக்கிய கவிதைகள், செயல் கவிதைகள் வடிவங்கள்லாம் இருந்தது. வானம்படி கவிதை, புது கவிதை வந்தது, நவீன கவிதை என்னமோ சொல்லிட்டு இருக்கோம். கரிகாலன் சொல்வது போல இந்த நவீன கவிதை என்பது அரசு அறிமுகமற்ற நிலையில் இன்று வரை இருக்கிறது. இங்கே மொழி வழியான கவிதைகள், மொழி வழியான வெவ்வேறு வகையான ஆய்வுகள், ஒரு மே அவர் இன்னும் மேலும் சொன்ன மாதிரி அகடமிக்கல் ஆய்வுகள், பிறகு புலமை வாய்ந்த இன்னும் புலமையாளர்கள் தான் இங்கே வந்து தமிழ் நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து மிக குறிப்பாக கவனம் படுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு மணிமேகலையில் ஒரு ஒரு ஆய்வு, ஒரு சிலப்பதிகாரத்தில் ஒரு ஆய்வு, அப்புறம் வேறு ஏதோ ஒரு இருக்கப்பட்ட ஆகி ஆகி வந்த மரபுகளில் ஒரு கல்வி புலம் சார்ந்து எழுதினாலே இங்கே புலவர்கள், பண்டிட்டுகள் அல்லது அவங்களுக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அது அது தப்பு ஒன்றும் இல்லை, அது நம்முடைய விழுமியங்களை பேசுகிறாங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் modern poetry and modern art, Viswa அங்கே உட்காந்துருக்காரு. மாடர்ன் ஆர்ட்டை பொறுத்து தமிழ்நாட்டில் எவ்வளோ விழிப்புணர்வுன்னு கேளுங்கன்னா அவர் ஒரு மணி நேரம் பேசுவார். மாடர்ன் ஆர்ட் குறித்து என்ன விழிப்புணர்வு ஒரு நான் பொதுமக்கள்கிட்ட கேட்கல, இது இந்த நிபந்தனை பொதுமக்கள் முன்னாடி வைக்கவே முடியாது. அதுவும் மத்தியதர வர்க்கத்தில் வைக்கவே முடியாது. நவீன கவிதா எங்களுக்கு எதையா கவிதை, எதுக்கே சுடுகாட்டுக்கு போகணும்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் ஒரு கலை ஒரு சமூகத்தை ஒட்டி உள்ளரங்கத்தில் நடக்கக்கூடிய கலை என்பது ஒரு வெடிப்புற நடக்கும்போது தான் அதனுடைய விரிவாக்கம், அது எக்ஸ்டென்ஷன், அதனுடைய அலைகள் பரவ பரவத்தான் இந்த கேள்விகளும் அதுக்கான நியாயங்களும் பிறகு அப்படிங்கிறதான் தீவிரமான பத்திரிகையுடைய தீவிர சிறு பத்திரிகையுடைய மூடு. அதுதான். ஒரு விஷயத்தை வந்தோடனே உடனே பேசுறது வந்து வெகுஜன பத்திரிகையாக இருந்தால் நாலு வருஷம் கழிச்சு சிறு பத்திரிகைக்காரன் கரெக்டாக எழுதுவான். அதை அதனோட உண்மை அன்னைக்கு தான் வரும். மற்றதெல்லாம் வெறும் ஊடகங்களாக பெய்ய பொய் பிரச்சாரமாக இருக்கும். நாலு வருஷம் கழிச்சு ஒரு ஆய்வு பண்ணி ஒரு சிறு பத்திரிகைக்காரன் எழுதுறப்ப தான் அதனுடைய அந்த இதை அந்த ஆனால் இதை என்ன சொல்லலாம், அது அந்த அனாட்டமியை விரிச்சிருவான். இதனால தான் நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா அஞ்சு வருஷம் பொறுக்கிறான். இது செய்தி ஊடகங்கள் மாதிரி இன்னைக்கு வர பரபரப்பான விஷயங்களுக்கு நம்ம முகம் கொடுக்க முடியாது சிறு பத்திரிகையில். அந்த மாதிரி இருக்க சூழலில் கொரோனா வந்து கவிதைகளை தான் நிறைய கொஸ்டின் பண்ணுறார். அவர் கவிதைகள் ஏன் இப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் ஏன் இப்படி இருக்குது, அதுக்கடுத்து ஏறக்குறைய அவர் கேட்குற கேள்வியை சுருக்கிட்டா ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே இவ்வளோ தான் எழுத முடியுமா, ஒரு மாடர்ன் லைஃப்குள்ளே கவிதை இவ்வளோ தான் வருமா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு நான் ரெண்டு மூணு நாளாக எங்கள் வீட்டில் உட்காந்து பேசி பார்த்தோம். அவரை என்னால் சமாதானப்படுத்த முடியல. ஆனால் அவர் வந்து என்னைய உங்களுக்கு சில விதிவிலக்குகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் சில விதிவிலக்குகள் இருக்குது, ஆனால் வந்து இன்னும் நவீனத்தை தான் அதை பின்பற்றுறது. நவீனத்தை பின்பற்றுகிறப்போ அதை கைவிடக்கூடிய விஷயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்கிறார். நீங்கள் ஒரு மிடில் கிளாஸ் நம்பினது இப்போ மிடில் கிளாஸாக இல்லை, நீங்கள் அடித்தள மக்களாக நம்பினது இப்போ அடித்தள மக்களாக இல்லை, நீங்கள் அரசு நம்பினது இப்போ அரசாக இல்லை. எல்லாம் மாடரேட்டி கட்டி வச்ச எல்லா நிறுவனங்களுமே தன்னளவில் தகர்ந்து போயிருக்கு. அது அதனுடைய மோல்டில் தான் நிற்கிது, டிசைனில் நிற்கிதே ஒழிய அதனுடைய உள்ளர்த்தத்தில் அது தன்னை இழந்திருக்கிறது. ஆகவே கவிதை அதை பிரதிபலிப்பதோ அதை வழிநடத்துவதோ கவிதைக்கான வேலை அல்ல. இந்த சலனத்தை புரிந்து கொண்டு, இந்த சகுனத்தை புரிந்து கொண்டு கவிதை நவீனத்தை தாண்டி வர வேண்டுங்கிறது அவருடைய அபிப்பிராயமாக இருக்குது. என்னுடைய அபிப்பிராயத்தில் வேறுபாடு இருக்குது, அவருக்கு எனக்கு வேறுபாடுகள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது. அப்போ அலைகள் எழுதுறதெல்லாம் என்ன, அலைகள் குறித்து நிறைய நேரம் பேசினார். அலைகள்ங்கிறது வந்து ஒரு கவிதை கவிதையாக இருக்கா எல்லாரும் கேட்பாங்க, ஒரு கவிதை கவிதையாக இருக்கா? இந்த நான் வந்து பாலைவனம் அந்த கவிதை படிக்கிற முதல்ல ஆரம்பத்தில் திடுக்கிட்டு போயிட்டேன். என்ன மொழி இது, இது ஒரு கரடு முரடாக இருக்குது, என்ன இப்படி எழுதுறாங்க, இவங்க எங்கேருந்து இந்த மாதிரி கவிதையெல்லாம் வருது அப்படிங்கிறப்ப யார் சொன்னார், ஜெண்டர் இல்லாமல் அவங்க கதிர்பாரதி சொன்ன மாதிரி ஒரு ஜெண்டர்லெஸ் மொழி வந்து நான் முதல்ல அவங்ககிட்ட தான் பார்த்தேன். என்னது ஆண்கள் பேசுகிற மாதிரியே இருக்குது. அது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை குற்றம் சாட்டுறது, ஒரு பெண் ஆணை குற்றம் சாட்டுறது, அது வர்க்க பகைமை மாதிரி இப்போ பார்த்துடலாம். ஒரு கவிதையை வகை வகைப்படுத்திடலாம். ஒரு பெண்ணை ஆணை குறை சொல்லலாம், ஒரு பெண் ஆண் வந்து ஒரு பெண்ணை குறை சொல்லலாம். இது வந்து கவிதை மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முறை. ஆனால் அவங்கள திடுக்கிட்ட மாதிரியான படிமங்கள் வருது, திடீர்னு ஒரு ஏதோ ஒரு அசிரியர் குரல் மாதிரி வருது, திடீர்னு தவள் முறையில் தவளை பாய்ச்சல் வருது. அப்படிங்கிற ஒரு பெண் மனசில் ஒரு ஒரு லீனியர் தன்மை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து அப்புறம் அவங்கள மறந்துட்ட பிறகு தான் அந்த கவிதையை நான் படித்தேன். ஒரு பெண் எழுதியிருக்காங்கிறத நான் மறந்த பிறகு தான் அவங்க இன்மையை ஆக்கி தான் நான் அந்த கவிதையெல்லாம் படித்த போது சரி இப்படி புதிதாக ஒரு ஒரு வீச்சுகள் உள்ள நடக்கும் அப்படின்னு. கதிர்பாரதியினுடைய கவிதைகள் மாதிரியோ எல்லாருடைய மாதிரியோ இந்த கவிதைகளுக்குள்ள ஏதோ ஒரு மாறுபாடுகள் ஒரு சலனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கவிதைக்கான ஆய்வு வர்றப்ப தான் அதை வெளிப்படுத்த முடியும். இப்போ நம்ம பொதுவாக பேச முடியாது. அது மாதிரி இந்த கவிதைகளை இதை கேட்கறதா நமக்கு வந்து கிடைச்சிருக்க வரை இன்னைக்கு குரானா தான். இப்போ வந்து என்னுடைய மகள் அம்பிகா குமரனுடைய கவிதைகளை தொடக்கத்தில் நான் ரெண்டு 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 ஏன் ஒரு ரெண்டு எத்தனை புத்தகம் வந்திருக்கு? நாலு வந்திருக்கு. ரெண்டு மூணு கவிதைகள் படிக்கிறப்ப அது பெண்ணிருப்பின் அடையாளமாக தான் இருத்தலியல் வாதமாக தான் இருந்தது. ஆனால் கடைசி தொகுத்த கடைசியாக வந்த தொகுப்பெல்லாம் பார்க்குறப்ப இப்போ எழுதிட்டு இருக்க கவிதையெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப விடுபட்டு வெளியே வந்து மொழி வந்து அவ்வளோ அடர்த்தியாக செறிவாக மிகச்சிறந்த கவிஞராக வருவதற்கான எல்லா அடையாளங்களையும் நாங்கள் அந்த காலத்தில் பெண் கவிதைகள்லாம் வந்து ஆணை வந்து எங்கள் எங்கள் உடலை ஆண்கிட்ட ஒப்படைக்க முடியாது, நாங்கள் உங்கள் வெளியே நிப்பாட்டுறோம், நீங்கள் யாரா எங்கள் உடலை தீர்மானிக்கிறதுக்கு, எங்கள் உடம்பு மேலே நீங்கள்லாம் வர்றதுக்கு ஆளே கிடையாது. நீங்கள் ஒரு நாள் நான் எடுத்து தொண்ணூறுல தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் நீங்கள் பெண்கள்கிட்ட நெருங்கவே முடியாது கவிதையில் கடும் தாக்குதல் நடந்துகிட்டு இருந்தது. ஒரு ஆணுக்கு எங்கள் உடம்புல எந்த உரிமையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அது ஒரு ஒரு அலையாக நடந்து முடிஞ்சது. இன்றைக்கு ஆண்களோடு இணைச்சு பார்க்குறாங்களான்னு கேட்டால் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய தனி சுதந்திரத்தையும் ஒரு ஆணினுடைய நிலையையும் கன்சிடர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாங்கள் வெளியே வந்திருக்கோங்கிறத கரெக்டாக அவங்க நிரூபிக்கிறாங்க. இந்த நிரூபணம் என்ன ஆகுதுன்னா ஒரு ஆணுக்கு அச்சத்தை தரல, மாறாக அவங்க புரிதல் தன்மை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஆணை மன உயர்வனை அடைய செய்கிறாங்க அவங்க கவிதைகள் வழியான்னு நான் நம்புகிறேன். ஒரு ஆணை இவர்கள் எழுத்தின் மூலமாக அதிகபட்ச மன உயரம் அடைய வேண்டும் ஒரு ஆண் என்பது தான் அவங்களுடைய சில நேரத்தில் வேண்டுதலாகவும் சில நேரத்தில் பிரார்த்தனையாகவும் சில நேரத்தில் வன்முறையாகவும் இருக்குது. அது இன்றைக்கு குறிப்பாக அந்த அந்த தீவிரமான கவிதைகளுக்கு பிறகு, கழக கவிதைகளுக்கு பிறகு இவங்களுடைய பார்வை அப்படி மாறி இருக்கு. ரெண்டு கவிதையை நம்ம கவிதையை பற்றி ஏன் எதிர்கவிதை எழுதுறார் ரியாஸ் குரானா அப்படிங்கிறது மட்டும் ஒரு ரெண்டு மூணு கவிதையை வச்சுட்டு முடிச்சுக்கிறாங்க. இப்போ அதிகம் பாவிக்கப்பட்ட ஒரு பறவைன்னு ஒரு கவிதை. அதிகம் பாவிக்கப்பட்ட ஒரு பறவை. இது அதிகம் பாவிக்கப்பட்ட ஒரு பறவை இன்னும் பழுதடைந்து விடாமல் நல்ல நிலையில்தான் உள்ளது. பல வருடங்களாக திரும்ப திரும்ப வரையப்பட்ட போதிலும் ஒரு இறகும் தொலைந்து விடவில்லை. இப்ப நம்ம கவிதைக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். இந்த கவிதைக்குள்ள போயிட்டு இருக்கோம். நாம் இமைக்கும் ஒவ்வொரு முறையும் வர்ணங்கள் மாற்றி காண்பிக்கும் இந்த பறவை தினமும் அதிகாலையில் சித்திரத்திலிருந்து வெளியே சென்று விடுகிறது. இது படைப்பாளிக்கும் கவிதைக்கும் வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் அர்த்தத்துக்கும் இடையில இந்த கவிதை தொழிற்படதான் நான் நம்புறேன். அர்த்தத்தை பிடிக்க பிடிக்க பறவை பறந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் சித்திரத்தில் திருத்த வேலைகள் செய்ய முடியும். ஏன்னா பறவை போனதுக்கப்புறம் தான் சித்திரத்தில் திருத்த வேலைகள் செய்ய முடியும். இரவில் சித்திரத்தில் உள்ள வர்ணங்களை எல்லாம் தின்று விடுகிறது அது பறவை. இப்படித்தான் அன்று ஒரு நாள் ஒரு அழகிய பாடலை எழுதி வைத்தேன். கண் முன்னே சொற்களை குத்தி தின்றே விட்டது அந்த பறவை.
இலக்கியங்களும் ஓவியங்களும் மிக அதிகம் பாவித்த அந்த பறவை இன்னும் பழுதடைந்து விடாமல் நல்ல நிலையில் தான் உள்ளது. பெரும்பாலும் அந்த பறவை எதுவென்று இப்போது யூகித்திருப்பீர்கள். இல்லையெனில் இனியும் யூகிப்பதற்கான அவகாசம் உங்களுக்கு இல்லை. வாசிப்பதை நிறுத்திவிட்டு தயவு செய்து போய்விடுங்கள். இது ஓய்வெடுப்பதற்காக அந்த பறவை கவிதைக்குள் வருகின்ற நேரம் அப்படின்றார். ஆக இது கவிதையை பற்றியானது தான். இது சொல் வந்து உட்கார்ந்து கவிதைக்குள்ள வந்து அர்த்தம் வர்ற போது நீங்கள் உங்கள் தீர்மானத்தால் அந்த பறவையும் விரட்டிடுறீங்க, கவிதையும் விரட்டி விட்டுறீங்க. அப்படிங்கிறப்ப உங்கள் நவீன மனது ஒரு கட்டமைந்த மனது தான் அந்த கவிதை எழுதுது. இந்த நவீன மனதை விட்டு வெளியே வாங்க அப்படிங்கிறப்ப கவிதையை எதிர்கவிதையாக மாற்றி காட்டக்கூடிய ஒரு சூத்திரத்தை அவர் செய்கிறார் நம்புகிறேன். இந்த நேரத்தில் கவிஞர் தேவேந்திர பூபதி கடந்த ஒரு பத்து வருடங்களாக பதினைந்து வருடங்களாகவே இந்த தமிழ் கவிதை உலகத்தில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு எளிய மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய அளவில் அந்த கவிதையை மாற்றி காட்டினார். எல்லோரும் வாசித்தோம். எல்லோரும் பல இடங்களில் அந்த கவிதைகளை கொண்டு உள்ள புத்தக கண்காட்சியெல்லாம் வாசித்தோம். அந்த மாதிரி அவரு இந்த சபைக்கு வந்து குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருந்தது, நவீன கவிதைகளுக்கான காலகட்டமாக இருந்தது. இந்த நவீன கவிதைகளில் இருந்து ரியாஸ் குரானா இன்னும் புதிய ஆய்வாளர்கள், புதிய கவிஞர்கள், புதிய எழுத்தாளர்கள் வருகிற போது இது இன்னும் கவிதை பல விதமான மாறுபாடுகளை அடையும் என்று நம்பி இந்த விருதுக்கு வாய்ப்பளித்த கரிகாலனுக்கும் அதை அதை பெற்றுக்கொண்ட ரியாஸ் குரானாவிற்கும் அன்பு அம்பியா குமாரனுக்கும் முக்கியமாக கரிகாலனுக்கு என்னுடைய அன்பையும் நட்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சுருக்கமாக அசதா வந்து இந்த நான் சொல்ல மறந்துட்டேன், பேசல. முதல்ல அவர் தான் தொடங்கி பேசணும்னு நினச்சேன். அவர் மிக சுருக்கமாக ஒவ்வொருவரையும் ரொம்ப நீட் பர்சன்டேஷன் எனக்கு ஒன்று உண்டு. நாங்களாம் அப்படி தவி தவி பேசுவோம் சமயத்தில் நாங்களே குழப்பி வேறு வேறு எங்கேயோ போயிட்டு திருப்பி வரவங்களே லேட் ஆயிரும். அவர் ரொம்ப நீட்டாக அந்த முதல் தொடக்கமே ரொம்ப ஆரம்பமே பிரமாதமாக ஒரு நாலு பேரையும் கரெக்டாக வச்சு ஒரு ஒரு கவிதை அவங்க என்ன விதமாக எழுதுறாங்க அப்படிங்கிற அந்த அதனுடைய அதனுடைய ஒரு ஒன்லைனையும் வச்சு பிரமாதமாக சொன்னார். அதை நான் பாராட்டிட்டு தான் பேச்ச தோணுன்னு நினச்சேன், அது மறந்துச்சு. அவருக்கு என்னுடைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும் நன்றியும். பிறகு இந்த கூட்டத்தில் இவ்வளவு நேரம் இந்த கவிதையை நம்ம பொதுவாக நாங்கள் தேவேந்திர பூஜைவங்கெல்லாம் நாங்கள் நவீன கவிதையை மேடையில் வாசிக்கிறப்ப ஜி தேமேன்னு உட்காந்துருக்காங்க புரியாதே ஜி அப்படின்னு சொன்னால் அப்புறம் எப்போ தான் அங்கே போய் சேரும், வாசிங்க வாசிங்க இந்த தேய்ச்சி விட்ட மாதிரி உரசி விட்ட சந்தனம் சேது சேரு சேரலே ஆசை மச்சான் நெத்தியில மாதிரி வாய்ச்சி விடுங்க போய் சேர்றது சேரடி சேராட்டி போட்டும் பாரு. கிட்டத்தட்ட பத்து வருஷம் நடத்தினாரு. எனக்கு ஒவ்வொரு இடையும் கூச்சமாக தான் இருக்கும், எப்படி நீ மௌன கவிதையை போய் இப்படி மக்கள்கிட்ட வாசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் விடாமல் அவரும் நானும் போராடி பார்ப்போம் இப்படி பார்ப்போம் அப்படின்னு நடத்துறாரு. அவரோட மிகச்சிறந்த கவிஞராகிறதுனால அதை ஒரு விபரீத முயற்சியை அவர் பத்து வருஷமாக செஞ்சாருன்றதை நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அதுக்கு ஓரளவுக்கு ரெஸ்பான்சிபிள் இருக்குது. இன்றைக்கு எழுதுகிற எல்லோருமே நவீன கவிதை தான் எழுதுகிறார்கள். இன்றைக்கு எழுத வருகிற இளைஞர்கள் எடுத்த எடுப்பிலேயே நவீன கவிதையைத்தான் எழுத வருகிறார்கள். அது நவீன கவிதை நவீன கவிதைக்கான மொழியாக மாறிவிட்டதுன்னு நான் சொல்லிக்கிட்டு வணங்குறேன். கரிகாலன், நன்றி.